திமுக நமக்கு தெரியும், எப்பொழுதுமே ஆபாசமாகத்தான் பேசுவாங்க. அதனால்தான் திமுகவினுடைய பொதுக்கூட்டத்திற்கு எந்த ஒரு சகோதரியும் தாய்மாரும் போக மாட்டாங்க. அவங்க பேச்சே வந்து ஆபாசமாக இருக்கும் என்பதற்காக. ஆனா நேற்று நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சை பார்க்கும் பொழுது அவர் வந்து தீப்பொறி ஆறுமுகமுக்கும் வெற்றி கொண்டானுக்கும் போட்டியாக திமுக இன்னொரு நட்சத்திர பேச்சாளர் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாகி இருக்கிறது என்று காட்டுறார். அவர் பேசிய பேச்சினுடைய வார்த்தையை பாருங்க. தொட்டு பார், சீண்டி பார், உள்ள வந்து எட்டிப்பார், இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையிலே பேசக்கூடிய வார்த்தையை முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிரட்டல் விடுக்கிறார். அவர் சொன்னார், இந்த கட்சி யாருக்கும் பயப்படாது அப்படின்னு சொன்னது யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொன்னாங்க, இந்த கட்சி யாருக்கு பயப்படாது. முதலமைச்சர் அவர்கள் கணக்கில் கொஞ்சம் வீக், 97 + 3, 97 + 5 எல்லாம் அவருக்கு தெரியாது. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில சரித்திரத்தை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் அவங்க டிக்ளேர் பண்ணியாச்சு. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண உடனே கட்டியிருந்த கரை வேட்டியை முதலிலே கழட்டியவன் யாருன்னா திமுகவினுடைய தொண்டை. எங்கேயாச்சும் கரை வேட்டியை கட்டிட்டு ரோட்ல போனா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கப்பான்னு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கின்றார், எனக்கு காரோட்டியா இருந்த டிரைவரு ஓடி போயிட்டான்ப்பான் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலையாமா? இதை நம்ம நம்பணுமா? கோயம்புத்தூரிலிருந்து கண்ணப்பன் அவர்களை அழைத்து வந்து காரை ஓட்ட சொன்னாங்க. அதனாலதான் திமுகவில் அந்த தலைவர் கண்ணப்பன் அவர்களுடைய பேரே காரோட்டி கண்ணப்பன். ஏன்னா கலைஞர் கருணாநிதியினுடைய டிரைவர் ஓடி போயிட்டார் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலின்னு சொல்லணுமா? நாம் அதை நம்பணுமா? ஆனா எமர்ஜென்சியில திமுக காரங்களை மட்டும் நைய உள்ள வச்சு புடைச்சாங்க. அவங்கள மட்டும் பார்த்து பார்த்து போலீஸ்காரங்க உதைச்சாங்க. எனக்கு பல காலமாக ஆச்சரியம், ஏன் காரணம். அப்ப 1975 இந்திரா காந்தி அம்மையார் அவங்க சென்னைக்கு வர்றாங்க. பெண்கள் என்னை மன்னிக்கணும், திமுக அமைச்சர் சொன்னதை அப்படியே நான் அப்படியே அதே தமிழ்ல சொல்றேன், இதுல கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள் இருக்கு. 1975 இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க. ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று விட்டு திரும்ப டெல்லிக்கு போறாங்க. திமுக தொண்டர்கள் அடித்த போஸ்டர்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது ஒரு மாலை இருக்கு, இந்திரா காந்தி அம்மையாரின் மீது ஒரு மாலை இருக்கு. ரெண்டு பேரும் மாலை போட்டுட்டு பக்கத்தில் நிக்கிறாங்க. அதை பார்த்து காங்கிரஸ்காரங்க கொதிச்சு போயிடுறாங்க. என்னையா இந்திரா காந்தி அம்மையாரையும் கருணாநிதியும் பக்கத்தில் நிறுத்தி வச்சு மாலையை போட்டு நடத்தி நிக்க வச்சிருக்கேன். அதுக்கு திமுகவினுடைய அந்த காலத்து அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, எங்களுடைய கருணாநிதி அவங்க கூப்பிட்டா இந்திரா என்ன 16 வயசு பொண்ணே வரும் அப்படிங்கிறார். எவ்வளவு ஆபாசமான ஒரு வார்த்தையை தமிழக மண்ணில் சொன்னாங்க. அதனாலதான் திமுகவினுடைய தொண்டருக்கும் தலைவருக்கும் சிறப்பான வரவேற்பு லாக்அப்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணோன்னே கொடுக்கப்பட்டுச்சு. நாங்க பயப்படல, திமுகவை கேட்டா நாங்க பயப்படல, நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம். அடுத்து இன்னும் பட்டியல் போடுற பாருங்க, இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் காதுக்கு போகும் வரை இதை பேசணும், எப்படி பயந்தாங்க.
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடித்த காலத்திலிருந்து திமுகனால எம்ஜிஆர் ஐயாவை தொடக்கூட முடியல. அதற்கு எப்படி சூழ்ச்சி செய்து வந்தாங்கன்னு பாருங்க. 1977 எமர்ஜென்சி முடிந்த பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க. 3 வருஷம் மட்டும்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருக்கு. 1980 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி எம்ஜிஆர் அவர்களுடைய கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார், அதற்கு பின்பு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட செட்டிங் என்னன்னா, காங்கிரஸோடு தமிழகத்தில் கூட்டணி வைப்பதாக ஒப்புக்கொண்டு 356 பயன்படுத்தி அதிமுக அரசு 1980 கலைக்கப்படுகிறது. நீங்க நம்ப மாட்டீங்க, 1980 தமிழகத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக போட்டியிட்ட இடம் 110 சீட்டு, காங்கிரஸ் போட்டியிட்ட இடம் 114 சீட்டு. பாருங்க, அதாவது காங்கிரசுக்கு பயந்து போய் எமர்ஜென்சிலே டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை கலைத்ததற்காக சட்டப்பேரவை தேர்தலில் பயந்து போய் திமுக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு 50% இடத்தை கொடுத்து இங்கே எலெக்ஷன் நின்னாங்க. அப்படி இருந்து தோத்தாங்க, அது வேற விஷயம். கேட்டா நாங்க யாரை பார்த்து பயப்பட மாட்டோம்னு முதலமைச்சர் அவர்கள் வெற்றி கொண்டான பார்த்து பேசுறாங்க, அவரை மாதிரி பேசுறாங்க. அடுத்து இன்னொன்னும் பேசுவோம். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கச்சத்தீவு 1974 இலங்கைக்கு தாரை வாய்க்கப்படுகிறது. அதை பத்தி தமிழகத்துல வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கலைஞர் கருணாநிதி ஐயா பேசல. ஏன்னா அப்ப ஆட்சியில் இருந்தது இங்க திமுக. 1976 இன்னொரு தவறும் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார். தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் ஆர்டிகல் 6 ஒன்று இருக்கு. கச்சத்தீவை கொடுத்தாலும் கூட கச்சத்தீவுல நம்முடைய மீனவர்கள் மீன்பிடி வலைகளை போய் உலர்த்தலான்னு இருக்கு. அதையும் விட்டு கொடுத்தார்கள் 1976. அதை பற்றியும் கலைஞர் கருணாநிதி அவங்க பேசல. ஸோ காங்கிரசுக்கு மொத்தமாக பயந்து டாக்டர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மொத்தமாக பயந்து தான் திமுகவினுடைய எமர்ஜென்சி காலம், திமுகவினுடைய 1974 காலம், திமுகவினுடைய 1980 காலம். 2011 தமிழக சட்டப்பேரவை தேர்தல், மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட சீட் என்பது 63. 63 சீட் எப்படி வாங்கினாங்கன்னா, பி சிதம்பரம் அவர்கள் மத்தியில் நிதி அமைச்சர், கராத்தே தியாகராஜனுக்கு அந்த கதையெல்லாம் நல்லா தெரியும். இன்கம் டாக்ஸை வச்சு திமுக காரங்களை ரைடு பண்ணி மிரட்டி அவர்களிடம் 63 சீட்டை வாங்கி காங்கிரஸ் போட்டியிட்டது. 2011 காங்கிரஸை பார்த்து திமுக பயந்துச்சு. அதனால் முதலமைச்சர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்வதற்கு மட்டும் கடமைப்பட்டிருக்கின்றான். பயப்படாம இந்தியாவில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலாக புல்வாமா நடந்தது. பதிலடி எப்படி இருந்தது? நீங்க இன்னைக்கு ஆரியன், திராவிடன், தமிழ்நாடு, டெல்லி, வடக்கு தெற்குன்னு பேசுறீங்களே, முதன் முதலாக நம்முடைய விமானம் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போய் அவங்களை நையே புடைத்து விட்டு வந்தோம். எதற்காக நடந்துச்சு? இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்காக. யாரும் எடுக்காத ஒரு முடிவை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்தார். இதுக்கு பேரு தான் பயம் இல்லை என்பது அர்த்தம். இந்த அரசியல் தான் பயம் இல்லாத அரசியல் என்ற அர்த்தம். அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தான் படையால் கைது செய்யப்பட்டு உள்ள ஒரு நாள் வச்சிருந்தாங்க பாகிஸ்தான்ல. நம்முடைய சென்னையை சார்ந்த அபிநந்தன், இந்தியன் ஏர்போர்ஸ் பைலட், அவர்களுக்கு பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்க? அபிநந்தன் அவர்களை எப்படி பிடிச்சீங்களோ அப்படியே வாகா பார்டர்ல விடலினா இந்தியா எந்த விதமான முடிவை எடுப்பதற்கு தயங்காதுன்னு சொல்லி சென்னையை சார்ந்த நீங்க சொல்ற ஆரியன் திராவிடியன் சொல்றீங்களே, தமிழ்நாடு டெல்லிங்கிறீங்களே, அந்த அபிநந்தனை ஒரு கீறல் இல்லாமல் கொண்டு வந்து பிரதமர் அவர்கள் விட்டார். இது தைரியமாக இருக்கக்கூடிய அரசியலுக்கு சாட்சி. அதனால தயவு செய்து நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு, தலைவர்களுக்கு எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை தயவு செஞ்சு நீங்க எங்களுக்கு எடுக்காது, தயவு செஞ்சு எடுக்காது. இன்னுமே நீங்க பயந்து போய் தான் அரசியல் பண்றீங்க. ஆட்சிகள் மாறும், காட்சிகளும் மாறும். அது எப்பொழுதுமே அது நடக்கத்தான் போகும். இங்கெல்லாம் பல பேர் அப்படித்தான் சொன்னாங்க. பல பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எதற்கும் பயப்பட மாட்டேன். ஒரு அமைச்சர் சொன்னார், எதற்கும் பயப்பட மாட்டேன், ஆண்டவனுக்கும் பயப்பட மாட்டேனார், கர்ம விதிக்கும் பயப்பட மாட்டேனார். ஒரு சிஐஎஸ்எஃப்ல 4 கான்ஸ்டபிள் வந்து நாயை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போனாங்க. அதெல்லாம் வேண்டாம், இந்த விஷப்பரீட்சை வேண்டாம். தவறு செய்யும் பொழுது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வருவாங்க. அதனால் இந்த விஷப்பரீட்சையை தயவு செய்து மத்திய அரசுக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் தனித்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டோ இடி டிபார்ட்மெண்ட்டோ எடுக்கக்கூடிய நடவடிக்கையை அதை தயவு செய்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன்ட்ட அதை உங்களுடைய வன்மத்தை தீர்த்துக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்குத்தான் கோழைத்தனம் என்கின்ற பெயர். இதுக்குத்தான் 1975 எமர்ஜென்சி வரும்பொழுது நீங்க கரவேட்டியை கழட்டி அப்பவே வச்சீங்கல்ல, அப்பவே உங்க வீரத்தை பார்த்து. அதனால தயவு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரின் மீது இந்த வீரத்தை நீங்கள் காட்ட வேண்டாம் என்று முதலமைச்சரிடம் மிக பணிவாக இந்த நேரத்திலே நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் 2014 2021 வரை 21 முறை தமிழ்நாட்டில் சிபிஐ விசாரணை வேண்டும். நீங்க கேட்ட 21 முறையுமே இந்தியாவினுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் இருந்தாங்க. 21 முறையும் அதே சிபிஐ தான் இருந்துச்சு.
ஆனா நீங்க சிபிஐ வேண்டும் என்று சொன்ன திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக, இன்னைக்கு அதே பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இருக்கிறாங்க, அதே சிபிஐ இருக்கு. 2023 சிபிஐ வேண்டாம் என்று நீங்கள் சொன்னால் தமிழக மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், உங்களின் மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்க இருக்கிறது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெனரல் சாங்ஷனை நீங்க வித்ட்ரா பண்ணிருக்கீங்க. இதை விட கோழைத்தனம் இருக்க முடியுமா? நீங்க வீரத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க வீடியோ போட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை முதலமைச்சர் அவங்க மிரட்டுறீங்க. இதை விட கோழைத்தனம் ஒரு முதலமைச்சருக்கு எடுக்க முடியுமா? உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக எனக்கு சிபிஐ என்கொயரியே வேண்டாம் என்று இந்த முதலமைச்சர் அவர்கள் இப்ப நீங்க சொல்றீங்க. முதலமைச்சர் அவர்களே, இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்களை உங்க முன்னாடி வைக்கணும். நீங்க கேட்டீங்க, 9 ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சி என்ன கொடுத்திருக்குன்னு கேட்டீங்க. சேலத்துல ஒரு கட்சியினுடைய மீட்டிங்ல நீங்க கேட்கறீங்க, பாரதிய ஜனதா கட்சி 9 ஆண்டுகளாக என்ன கொடுத்திருக்கு? முதல்ல என்ன கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதை விட ஏற்கனவே சொன்னது போல அரசியலினுடைய தன்மையை மாத்திருக்கும். உங்க இதுல நீங்கள் அனுப்பி வைத்த அமைச்சர்கள் ஒரு ஒருவரா பார்க்கலாம். TR Balu அவர்கள் 2004 9 வரைக்கும் நம்முடைய சாலை அமைச்சர், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அவர் அடித்த கொள்ளையை பார்த்து வாய் பேசாத மன்மோகன் சிங் அவர்களே பேசினார். யாருக்கு வேணாலும் நான் 2009 கேபினட் மந்திரி கொடுக்கறேன், ஆனா TR பாலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு கையெடுத்து கும்பிட்டு தானே TR Balu அவர்களுக்கு 2009 கேபினட் கிடைக்கல. அவர் அடித்த கொள்ளையை பார்த்து. இரண்டாவது அண்ணன் ஏ ராஜா அவர்கள், இன்னைக்கு ஒரு ஹரிச்சந்திரன் ஜெயிலுக்கு போயிட்டு 1,76,000 கோடி கொள்ளையடிச்சு கலைஞர் டிவியினுடைய அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக 1000 கோடி ரூபா வந்து சகோதரி கனிமொழி அவர்களுக்கு பணம் வந்து இவ்வளவு பிரச்சனை வந்து திகார் ஜெயில் போய் களி தின்னு இன்னைக்கும் நான் ஹரிச்சந்திரன் ஒரு மனுஷன் சொல்றான்னு அண்ணன் 2G ராஜா. அதுக்கு ஒரு கெத்து வேணுங்க. இவ்வளவு நடந்தும் இன்னைக்கு சொல்றாரு நான் எந்த தவறும் பண்ணலை. அவர்களை பொறுத்தவரை தவறுனா ஒரு 5 லட்சம் கோடினா தான் தவறு. இந்த 1,76,000 கோடி எல்லாம் ராஜா அண்ணனுக்கு தவறா தெரியல. அவர்கள் ஒரு ஒரு அமைச்சராக பட்டியலிட்டு நம்மால் சொல்ல முடியும். 2004 14 வரை ஒரு மிக மிக மோசமான ஆட்சி டெல்லியில இருந்ததுன்னா அதற்கு பாதி காரணம் காங்கிரஸ், பாதி காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி இந்தியாவை கூறு போட்டு வித்தீங்க? இது பார்த்தீங்கன்னா கடையில் ஒரு ஆட்டை கூறு போட்டு விற்பாங்க. அண்ணா இந்த குடல் கறி மட்டும் அண்ணனுக்கு பார்சல் கொடுங்க, அண்ணனுக்கு அந்த ஈரலை கொஞ்சம் கொடுங்க, அண்ணனுக்கு கொஞ்சம் கால் கறி கொடுங்க அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் எல்லாம் 2004 உட்காந்து எங்கிட்ட 38 MP அந்த வயிறு ஈரல் மூளை எனக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா எனக்கு சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுத்துரு, டெலிகாம் கொடுத்துரு, அது கொடுத்துரு. மம்தா பானர்ஜி எனக்கு அந்த லெக் பீஸ் நல்லா இருக்குப்பா அதை கொடுத்துரு, ரயில்வேஸ்.
இப்படித்தாயா இந்தியாவை நீங்க ஆட்சி பண்ணீங்க? 10 பேர் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு ஆட்டை கூறு போடுற மாதிரி இந்த பாரத நாட்டை கூறு போட்டு 40,000 கோடி பட்ஜெட்னா உனக்கு 1 லட்சம் கோடி பட்ஜெட் நீ எடுத்துக்க. இப்படித்தான் அரச மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டுகள் நடத்தினார். இன்னைக்கு ஒரு மனிதன் மோடி 2014 வந்து இந்தியாவினுடைய ஒரு ஒரு எல்லையை கூட பாதுகாத்து கண்காணித்து மிகச் சிறப்பாக ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று குற்றச்சாட்டு சொல்லும் அளவுக்கு நம்முடைய அரசு இல்லை என்பதையும் கூட சொல்றேன். ஒரு குண்டூசியை திருடிட்டான்னு சொல்ல முடியாது, குண்டூசியை திருடிட்டார். இதுல ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஜப்பான் போனார். நரேந்திர மோடி அவர்களும் தான் சத்தியமா சைனா போனாங்க, நிறைய நாட்டுக்கு போனாங்க. ஆனா கோட்டை போட்டுட்டு ஜப்பான் போனா ஒரு மு க ஸ்டாலின் நரேந்திர மோடி ஆகிவிட முடியாது. எப்படி ஆவீங்க? எப்படி ஆவீங்க? இது எப்படின்னா மு க முத்து அவர்கள் மேக்கப் போட்டுட்டு எம்ஜிஆர் ஆக முயற்சி பண்ற மாதிரி எப்படிங்க ஆகும்? மு க முத்து அவர்கள் மேக்கப் போட்டுட்டு அடுத்த எம்ஜிஆர் என்று சொல்வது போல ஸ்டாலின் அவர்கள் கோட்டை போட்டுட்டு ஜப்பானுக்கு போனார். நான் தான் அடுத்த நரேந்திர மோடி. நீங்க ஜப்பானுக்கு போனீங்க, அந்த கதையை இப்ப பார்ப்போம். ஜப்பானுக்கு அண்ணே ரேமண்ட் ஷோரூம்ல கூட அவ்வளவு கோட் சூட் இருக்காதுண்ணே, ஓப்பனா சொல்றேன். அத்தனை கோட்டை போட்டு சூட்டை போட்டு நம்ம தலைவர்கள்லாம் மேடையில் கராத்தே தியாகராஜனை சொன்னார், தலைவரை இவர் போற பில்டப்பை பார்த்தா ஒரு 1 லட்சம் கோடி பணம் வருமானார். கருணாகராஜனை என்னென்ன சொல்றீங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் 10 பேர்த்தோட போயிருக்கார், ஒரு 2 லட்சம் கோடி நாச்சு தீரனார். விபி துரைசாமி என்ன குடும்பத்தோட போயிருக்காருப்பா, வரும்போது ஒரு 4 லட்சம் கோடியோட தான் வருவார். ஊரெல்லாம் அலப்பறை பண்ணி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்தாங்க. எவ்வளோ கொண்டு வந்தீங்கன்னா 3000 கோடி. இது எப்படின்னா அந்த வடிவேலு படத்துல ஒருத்தர் கார் டிரைவர் ஓட்டுவார், ஏன்பா வந்துருச்சாப்பா, வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா துபாய்க்கு போன பணமே இன்னும் வரும் வராதுங்கிற நிலைமையில தான் இருக்கு. எப்படி வரும், எப்படி வரும்? இவங்க ஜப்பான் சிங்கப்பூர்லாம் போகும் பொழுது 3000 கோடி வாங்கிட்டு வந்தாங்க. ஜனவரியில சென்னையில உத்தரப்பிரதேசனுடைய அரசு இங்க வந்து ஒரு இன்வெஸ்டர் மாநாடு நடத்தினாங்க. ரொம்பவெல்லாம் வரலீங்க, 4 பேர் தான் வந்தாங்க. 4 IAS அதிகாரிகள் யூபியிலிருந்து தமிழ்நாடு, ஜனவரி 2023. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களையும் 2 நாள் சந்திச்சாங்க. ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஃபிளைட் எடுத்துட்டு லக்னோ போயிட்டாங்க. மொத்தமாக கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் 10,000 கோடி ரூபாய் 2 நாள்ல சென்னையில். அந்த கணக்கு போட்டு பாருங்களேன், 4 பேர் ஒரு இண்டிகோ ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் சீப்பாக இருக்குது டிக்கெட்டு, 6,000 ரூபா வர்றதுக்கு, 6,000 ரூபா போகிறதுக்கு, 4 பேர்த்துக்கு கணக்கே 48,000 ரூபா. மொத்த வருமானம் 10,000 கோடி. தமிழகத்திலிருந்து பணம் நம்முடைய தொழிலதிபர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போறாங்க. அப்ப அங்க போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ப்பா. இவங்க பிச்சு புடுங்கி ஆடிட்டுங்கிறானுங்க, மருமனுங்கிறானுங்க, முதல் குடும்பங்கிறானுங்க, யாரை போய் பார்த்தாலும் 20%ங்கிறா, எங்கேயும் ஆட்சி நடத்தணும்.